Welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான நல்ல காரசாரமான முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் ஒரு அஞ்சு முட்டை வேக வச்சு நல்லா தோல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம அந்த நடுவில் உள்ள அந்த கருவு, இந்த வெள்ளைக்கரு ரெண்டையும் வந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது மஞ்சள் கருவை எடுத்திருக்கேன். இதோட சேர்த்து எல்லாத்தையும் போட்டு நம்ம கட் பண்ணி நம்ம கட் பண்ணி நல்லா கிண்டும் போது நம்ம இதெல்லாம் வந்து கொல கொலன்னு ஆன மாதிரி ஆகிடும். அதனால இந்த மாதிரி தனியாக எடுத்து போட்டு நம்ம செய்யும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. நீங்கள் எப்போவுமே வந்து முட்டை இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் செய்யும்போது சோம்பு போட்டு தாளித்து செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சோம்பு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துடலாம். கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குன்றதுக்காக ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. அதே மாதிரி வெங்காயமும் பார்த்தாலே தெரியுதா, இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இப்போ இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. பாருங்கள், இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லாவே போயிடுச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இப்போ இதில் ஒரு கால் கப் அளவு மட்டும் தண்ணி, நிறைய சேர்க்க வேணாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், பத்தலைன்னா அதுக்கு பிறகு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை அப்படியே நம்ம கொதிக்க விட்டுறலாம். அப்படியே இது கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முட்டையை சேர்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து வெள்ளைக்கருவை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம மஞ்சள் கருவையும் இதிலே சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை லேசாக கலந்து விட்டுறலாம். இந்த மஞ்சள் கருவெல்லாம் வந்து உடஞ்சிராமல் கொஞ்சம் பார்த்து மெதுவாக கலந்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.